வர்றாங்க, அவரை நோக்கி கட்டிப்பிடிக்கிறதுக்கு, ஒரு இது பண்றதுக்கு, சால்வை போத்துறதுக்கு இதெல்லாம் வர்றாங்கன்னு தெரியுதுல்ல. இது வந்துட்டு ஒரு திரை கவர்ச்சினால் வரக்கூடிய விஷயம். அது எது வரைக்கும் வருங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப திரைபிம்பத்தினால் கட்டமைக்கப்பட்ட ரசிகர் பட்டாளமாக வரக்கூடிய நபர்கள் ஒரு தோல்வி கண்டதும் சுருண்டு போவார்கள். நான் இப்படி கேட்கிறேனே, நான் உங்கள்கிட்ட நேரடியாவே கேட்கிறேன். படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் நடிக்கிறதுங்கிறது வேற விஷயம், அரசியல் களத்துல வந்து செய்யறதுங்கிறது வேற விஷயம். உங்கள் மனதிலிருந்து அரசியல் வரணும், அதை மக்கள் வந்துட்டு பெருவாரியா எதிர்பார்க்கறாங்க. அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் இவர் முதல்ல பூர்த்தி செய்யணும். நேர் எதிரினாக்க திராவிடத்தை யார் பேசினாலும் எதிரி தான், ஆரியத்தை யார் பேசினாலும் எதிரி தான் அப்படிங்கிறத நம்ம கொண்டு போய் நிறுத்துறோம்ல. இதை நிறுத்தி விட்டு கருத்தியல் தெளிவோடு நாம் தமிழர் கட்சி பயணிக்குதுல. இந்த தான் சொல்றேன், முதல் தேர்தலில் அவர்கள் வாங்கக்கூடிய வாக்குகள் தான் அவருடைய உச்சமாக இருக்கும். ஹாசனா இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், அமமுகவா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், நீங்க எடுத்து பாருங்க, மாற்று என்று பேசி வந்த அத்தனை பேருடைய கிராஃபும் கீழே போயிட்டே இருக்கு. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மேல போயிட்டு இருக்கு. மக்களோடு மக்களாக நிற்கும் பொழுது உங்களுக்கு தோள் கொடுத்து அத்தனை பேரும் நாங்க தான் உங்களுக்காக நிக்கிறோம், எனக்காக நீங்க தான் வந்து நின்னீங்க, வேற யாருமே வரலன்னு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உத்வேகம் இருக்குல்ல, அது அவ்வளவு தூரம் இருக்கும். ஆனா வாக்கு போய் பதிவு பண்றதுக்கு முத நாள் ராத்திரி இவங்க என்ன வேலை செய்யறாங்க, இந்த திராவிட கும்பல்கள் என்ன வேலை செய்யுங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த வேலையை செய்து விட்டு உங்களுக்கு அடுத்த நாள் உங்களுக்காக இருந்த வாக்குகள் எல்லாத்தையும் அவங்க அறுவடை பண்ணிட்டு போவாங்கிறது இருக்குல்ல, அந்த வழியை நீங்க உணரும் போது தெரியும். ஒருபொழுதும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்தால் கூட திராவிடத்தை மட்டுமே பேசிக்கொண்டு என்னால் இருக்க முடியாதுங்கிறத உணர்ந்து கொண்டுதான் அவரே மேடையில் என்ன பேசுறாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்களுடைய இரண்டு கண்கள் அப்படின்னு அவர் பேசிட்டு போறதுக்கு காரணமே திராவிடத்தை பேசிக்கொண்டு இனிமேல் இங்க யாராலையும் அரசியல் செய்ய முடியாதுங்கிறத அவரே உணர்ந்திருக்கிறாருங்கிறது தான் தெரியும்.
என்னுடைய கேள்வி இதுவும் இல்லை. நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கருத்தியல் இருக்குல்ல, அது பெரிய லெவல்ல வர்றது இருக்குல்ல, அதை வந்து இது கொஞ்சம் டைலூட் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த கூட்டங்கள் கூடுவது எல்லாமே பாக்குறீங்கல்ல, மக்கள் வந்துட்டு ஒரு பேராதரவோடு வர்றாங்க, அவரை நோக்கி கட்டிப்பிடிக்கிறதுக்கு, ஒரு இது பண்றதுக்கு, சால்வை போத்துறதுக்கு இதெல்லாம் வர்றாங்கன்னு தெரியுதுல்ல. இது வந்துட்டு ஒரு திரை கவர்ச்சினால் வரக்கூடிய விஷயம். அது எது வரைக்கும் வருங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப 26 தேர்தலில் விஜய் அவர்கள் முதல்வராக உட்கார்ந்து விட்டால் நீங்க சொல்வது போல தமிழ் தேசியம் நீர்த்து போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்கள் முதல்வராக உட்கார்வதற்கு வாய்ப்பு இருக்காங்கிறதான் கேள்வி. இப்ப 26ல அவர் வந்துட்டு விஜய் முதல்வர் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு இந்த திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தத்துக்கே வந்துட்டு ஒரு மாற்று வந்துருச்சுப்பா, விஜய் வந்துட்டாரு, அவர் புதிய திராவிடத்தை கொண்டு வர்றாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிக்கலாம். விஜய் அவர் முதல்வராக உட்காருவாரா? இந்த கேள்வியை நீங்க எடுத்து பாருங்க. அப்படி உட்கார முடியலன்னா அவருடைய அரசியல் என்னவா இருக்கும்? இப்போ ஒரு எம்எல்ஏ ஆகிறார், எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்து அவ்வளவு தூரம் பலம் வாய்ந்த எதிர்கட்சியாக மாறி நின்ற விஜயகாந்த் அவர்கள் என்னவா போனாருங்கிறத நீங்க பாருங்க. அவருடைய கட்சி என்னவா ஆயிடுச்சுன்னு பாருங்க. ஏன் அப்படின்னாக்க, ஒரு திரைபிம்பத்தில் கட்டமைக்கக்கூடிய ஒரு கட்சியாக வருது அப்படின்னா, ஒரு ரசிகர் பட்டாளமாக கூடுறாங்கன்னா அவங்க வெற்றியை நோக்கி தான் உழைப்பாங்க. ஒரு கருத்தியல் ரீதியாக மக்களை நோக்கி மக்கள் நலனுக்காக உழைக்கக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டாங்க. அதுக்கு அதை செய்ய முடியும். அப்ப திரைபிம்பத்தை மட்டுமே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நபர்கள் என்ன செய்வாங்கன்னா வெற்றியை நோக்கி உழைப்பாங்க.
வெற்றி கிடைக்கலங்கும் பொழுது துவண்டு போவார்கள். நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறை தோர்த்த போதும் தன்னுடைய வாக்கு பலத்தை 2 மடங்கமா வளர்த்து கொண்டே இருக்குதுனாக்கா காரணம் என்னன்னா, தோல்வியை நோக்கி இவர்கள் யாருமே வந்துட்டு வேலை செய்யல, வெற்றியை நோக்கி வேலை செய்யலைங்கிறது பட்டவர்த்தனமா தெரியுது. ஆனா திரைபிம்பத்தினால் கட்டமைக்கப்பட்ட ரசிகர் பட்டாளமாக வரக்கூடிய நபர்கள் ஒரு தோல்வி கண்டதும் சுருண்டு போவார்கள். அப்ப அந்த 100 மீட்டர் ஓட்டம் ஓடுறவங்க பார்த்துருப்பீங்க, 100 மீட்டர் கடந்தோன்னு சுருண்டு விழுந்துருவாங்க. ஆனா மாரத்தான் ஓடுறவங்க 1 கிலோமீட்டர் தாண்டி அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அதுதான் நாம் தமிழ் கட்சிக்கும் மற்ற தமிழ் தேசியங்கிற சித்தாந்தத்துக்கும் இங்கே சித்தாந்தம் இல்லாமல் வர்றவங்களுக்கும் உண்டான வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே, இது நீங்க வந்து நீங்க சொன்ன கருத்தை வந்து நான் ஏத்துக்கிறேன். பட் இருந்தாலும் வந்து இது கமலஹாசன் வரைக்கும் ஓகே, விஜய்க்கு இது வந்து அது கரெக்டா வர நினைக்கிறீங்களா? மேபி கருத்தியல் வந்து அவர் குழப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
நான் இப்படி கேட்கிறேனே, நான் இப்படி கேட்கிறேனே, நான் உங்கள்கிட்ட நேரடியாவே கேட்கிறேன்.
ஆனா வந்து
26ல விஜய் முதல்வர் ஆவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது நம்ம சொல்ல முடியாது. நான் நினைக்கல, வாய்ப்புகள் கம்மி தான், குறைவு தான்.
வாய்ப்பு எவ்வளவு தூரம் இருக்கு? மிக மிக குறைவு இல்லையா? அவர் கூட்டணி இல்லாமல் முதல்ல 234 தொகுதியிலும் தனிச்சு நிக்கணும். இங்க திமுக ஒரு கூட்டணியோடு இருக்கிறது, அதிமுக ஒரு கூட்டணியை வந்துட்டு அமைச்சு இருக்கிறது, நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டி இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி விஜய் அவர்களுடைய ரசிகர் பட்டாளத்தை மட்டும் வைத்துக் கொண்டு வரணும். அவர் மக்கள் மத்தியில இப்பொழுதே என்ன விதமான பேர் எடுத்துக்கொண்டு இருக்கிறான்னு இருக்குல்ல, அவர் வந்துட்டு பேச்சு திறனா இருக்கட்டும், அவர் வந்துட்டு அரசியல் சார்ந்து என்ன புரிதலோடு இருக்கிறாருங்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் கருத்தியல் ரீதியா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது இல்ல. நீங்க படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் நடிக்கிறதுங்கிறது வேற விஷயம், அரசியல் களத்துல வந்து செய்யறதுங்கிறது வேற விஷயம். அப்ப அந்த அரசியல் களத்துல வரணும்னா உங்கள் மனதிலிருந்து அரசியல் வரணும், கொட்டணும் இல்லையா? அதை கொட்டும் பொழுது இதெல்லாம் வந்துட்டு பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகள்லாம் நான் இந்த மாதிரி தீர்வுகளை வைப்பான்னு பேசக்கூடிய திறன் இருக்குல்ல, அதை மக்கள் வந்துட்டு பெருவாரியா எதிர்பார்க்கறாங்க. அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் இவர் முதல்ல பூர்த்தி செய்யணும். அதை பூர்த்தி செய்து 234 தொகுதிகளையும் இவர் தலைமையிலான கூட்டணி நிக்கணும். இது முதல்ல நிக்குதான்னு பார்ப்போம். நின்னா அவர் முதல்வர் ஆவாரா இல்லையாங்கிறது அடுத்த கட்ட பேச்சு இல்லையா? முதல்ல அவர் தனிச்சு நிக்கிறாரா இல்லையாங்கிறத முதல்ல தெளிவுபடுத்தட்டுங்கிறோம். நாம் தமிழர் கட்சி சொல்லிருச்சு இல்ல, எவ்வளவு தைரியமாக சொல்லுது, எத்தனை ஓராண்டுக்கு முன்னாடியே வேட்பாளரை அறிவிச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு இல்ல. காரணம் என்ன? நாம் தமிழ் கட்சிக்கு கருத்தியல் தெளிவுன்னு இருக்குது. நாங்க வந்தா இதுதான் எங்களுடைய ஆட்சி அதிகாரம், இதுதான். நாங்கள் இன்னொருவர் காலை நம்பி எங்களுடைய பயணத்தை கொண்டு போக முடியாது. எங்களுக்கு நேர் எதிரினாக்க திராவிடத்தை யார் பேசினாலும் எதிரி தான், ஆரியத்தை யார் பேசினாலும் எதிரி தான் அப்படிங்கிறத நம்ம கொண்டு போய் நிறுத்துறோம்ல. இதை நிறுத்தி விட்டு கருத்தியல் தெளிவோடு நாம் தமிழர் கட்சி பயணிக்குதுல, இந்த தெளிவு அவங்கள்ட்ட இருக்கான்னு கேட்கும். அப்ப இது இல்லாத போது மக்கள் மத்தியில் அதனுடைய ஈர்ப்பு குறைந்து கொண்டே வரும். நீங்க அதை பார்த்து கொண்டே இருப்பீங்க. நான் அதுதான் சொல்றேன், முதல் தேர்தலில் அவர்கள் வாங்கக்கூடிய வாக்குகள் தான் அவருடைய உச்சமாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி முதல் தேர்தலில் வாங்கியதுதான் அதனுடைய அடிமட்டம். அதன் அடுத்தடுத்த தேர்தல்கள் வரும்பொழுது ஒரு கட்சி வளர்கிறது என்றால் இந்திய அளவிலே அந்த மாதிரி ஒரு கட்சி வளரவே இல்லை.
நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒவ்வொரு தேர்தலுக்கும் வளர்ந்து கொண்டே வருகிறது. தோற்ற பிறகும் தோத்து கொண்டே இருக்கும் பொழுதும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனா நீங்கள் வெற்றியை சுவைக்கிறதுக்கு முதல் தேர்தலில் பெரிய அளவுல வாக்கு வாங்கிடலாம். அதுக்கு அடுத்தடுத்த தேர்தல் தேய்ந்து கொண்டே தான் போகும். அது கமலஹாசனா இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், அமமுகவா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், நீங்க எடுத்து பாருங்க, மாற்று என்று பேசி வந்த அத்தனை பேருடைய கிராஃபும் கீழே போயிட்டே இருக்கு. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மேல போயிட்டு இருக்கு. இதை மாற்றி நீங்க வரணும், விஜய் அவர்கள் வரணும், உண்மையிலே சித்தாந்த ரீதியா அவர் வரணும் அப்படின்னா அதற்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. அதை செய்வாரா இல்லையாங்கிறதான் கேள்வி.
அதான் செய்வாரான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒருவேளை இந்த எலெக்ஷன்ல அவர் இப்போ வரைக்கும் கூட்டணி பெருசா அதிமுக திமுக கூட இல்ல.
அப்படியா?
ஆமா, இல்ல இப்போ வரைக்கும் நம்ம அப்படிதான் நம்ம பாக்குறோம்.
அப்படியா?
இப்போ வரைக்கும் இல்ல, டில் டேட் இல்ல, இருக்கிற மாதிரி தெரியல.
பாருங்க நீங்க. ம்
ஓகே, மேபி கூட்டணி வச்சா நீங்க சொன்னதான் நடக்கும் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம்
அப்படி கூட்டணி வைக்கலன்னா ஒருவேளை முக்கியமான தலைவர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து நீங்க சார்ந்து இருக்கக்கூடிய கருத்தியல்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், அதாவது அங்கீகரிக்கப்படாத தலைவர்களை ஒன்று சேர்த்து திருப்பி கரெக்டான ஒரு ஃபார்ம்ல போனார் அப்படின்னா விஜய்க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கமலஹாசன் வேற, விஜய் வேற இல்ல.
அப்பயும் நான் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்பயும் வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நீங்க கள அரசியலை புரிஞ்சுக்கொள்ளணுங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். விஜய்க்கு உண்டான வாக்கு சதவீதம்ங்கிறது என்னன்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்றைய அளவில் அவருக்கு வந்துட்டு குறைந்தபட்சம் 4-லிருந்து 6% வாக்கு இருக்கு. என்னுடைய கணிப்புப்படி நீங்க பார்த்தீங்கன்னா, அவருடைய ரசிகர் பட்டாங்களை வைத்து நீங்க பார்த்தீங்கன்னா 4லேருந்து மிகப்பெரிய சதவீதம், 4-லிருந்து 6% முதல் தேர்தல்லைங்கும் போது அது மிகப்பெரிய சதவீதம்.
உறுதியா
அந்த சதவீதம் வாக்கு இருக்கு. இதை தாண்டி அவர்கள் பொதுமக்களை கவர்ந்திழுத்து சாதாரணமா இருக்கக்கூடிய குடிமக்களை, 60 வயதுக்கு மேற்பட்ட மக்கள் எல்லாரையும் கொண்டு வந்து தனக்குண்டான வாக்கு வங்கியாக மாற்றணுங்கிற ஒரு தேவை இருக்குல்ல, அதுக்குண்டான கள அரசியல் மிகப்பெரிய அரசியல். நீங்க திரும்பவும் ஓட்டுக்கு காசு கொடுக்க போறீங்களாங்கிற கேள்வி வருது. திமுக போல அதிமுக போல நீங்களும் ஓட்டுக்கு காசு கொடுப்பீங்களா?
சுத்தமான நிர்வாகத்தை பண்றதா சொல்லுங்க.
அப்படி நீங்க கொண்டு வர்றீங்கன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் ஒரு தேர்தலை சந்திச்சு பாருங்கன்னு சொல்றோம். அந்த ஒரு தேர்தலை ஏன்னா நீங்க வாக்கு கேட்கும் பொழுது இருக்கக்கூடிய பலம், வாக்கு நீங்க மக்களோடு மக்களாக நிற்கும் பொழுது உங்களுக்கு தோள் கொடுத்து அத்தனை பேரும் நாங்க தான் உங்களுக்காக நிக்கிறோம், எனக்காக நீங்க தான் வந்து நின்னீங்க, வேற யாருமே வரலன்னு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உத்வேகம் இருக்குல்ல, அது அவ்வளவு தூரம் இருக்கும். ஆனா வாக்கு போய் பதிவு பண்றதுக்கு முத நாள் ராத்திரி இவங்க என்ன வேலை செய்யறாங்க, இந்த திராவிட கும்பல்கள் என்ன வேலை செய்யுங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த வேலையை செய்து விட்டு உங்களுக்கு அடுத்த நாள் உங்களுக்காக இருந்த வாக்குகள் எல்லாத்தையும் அவங்க அறுவடை பண்ணிட்டு போவாங்கங்கிறது இருக்குல்ல, அந்த வழியை நீங்க உணரும் போது தெரியும். அப்ப அதை உணர்ந்து கள அரசியல்ல இருந்து கொண்டு நாங்க சொல்றோம், வாக்கு உங்களுடைய வளர்ச்சியை கொண்டு வரணும்னாக்கா அதுக்கு கருத்தியல் ரீதியா நம்ம வந்துட்டு மக்களை வந்துட்டு தெளிவுபடுத்த தேவை இருக்குது. இது பணத்தினுடைய அரசியல் இல்லைங்கிறத புரிய வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த புரிதலை ஏற்படுத்துறதுக்கு உண்டான காலகட்டம் தான் இது. 15 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறதுங்கிறது அதுதான். அப்ப அதனுடைய அறுவடையாக நாம் தமிழர் கட்சி செய்யும். நீங்கள் செய்வீர்களாங்கிறது தான் கேள்வி. நீங்க செஞ்சால் மகிழ்ச்சி, நீங்க வாங்க, நாங்க இல்லைன்னே சொல்ல, அதை நோக்கி அரசியலாக கொண்டு வாங்கன்னு சொல்றோம். நீங்களும் இன்னொரு திராவிட கட்சி போல ஓட்டு காசு கொடுக்க எங்களுக்கு வெல்றது தான் முக்கியம் நீங்க நினைச்சீங்கன்னா அது 26 தேர்தலே உங்களுக்கு இறுதி தேர்தலாக மாறும்.
ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க.
நன்றி.